Hello, hello, mic check 1 2 3.
Tamil Nadu Congress கமிட்டியின் முன்னாள் தலைவர் கே.எஸ். அழகிரி சிதம்பரத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். இதில் 50-60 ஆண்டுகளுக்கு மேலாக காங்கிரஸ் ஏதாவது ஒரு இயக்கத்தோடு கூட்டு சேர்ந்து பயணிப்பதாகவும், சாறை அவர்கள் குடிப்பதும் சக்கையை நாங்கள் பார்ப்பதுமான சூழல் நிலவுகிறது என தெரிவித்துள்ளார்.
அதாவது எனக்கு போட்டியிடுற எண்ணம் இல்லை, ஆனால் நாங்கள் கேட்போம். நாங்கள் சிதம்பரம் தொகுதி மட்டுமல்ல, நாங்கள் நிறைய தொகுதிகளை கேட்பது என்று முடிவு செய்திருக்கிறோம். வெறும் தொகுதிகளை கேட்பது மட்டுமல்ல, நாங்கள் அதிக இடங்கள்லையும் போட்டியிட விரும்புகிறோம். அரசாங்கத்தில் நாங்கள் பங்கு பெறவும் விரும்புகிறோம் என்று எங்களுடைய தலைவர் ராஜேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். 50 ஆண்டு காலமாக 60 ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சி ஏதாவது ஒரு அரசியல் இயக்கத்தோடு கூட்டு சேர்ந்து நீங்கள் சாறை அவர்கள் குடிப்பதற்கும் சக்கையை நாங்கள் பார்ப்பதுமாக ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. அந்த நிலையை மாற்றி நாங்கள் வெற்றி பெறுகிற அரசாங்கத்தில் எங்களுக்கும் பங்கு வேண்டும் என்கின்ற கேட்கிற நிலைக்கு நாங்கள் வருவோம். ஆனால் இன்னொன்று, எங்களுடைய கூட்டணி என்பது திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கிற இந்த இந்தியா கூட்டணியில் தான் நாங்கள் இருப்போம்.
Hello, hello, mic check 1 2 3.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.